சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் oscar movies producer மற்றும் சினிமா விமர்சகர் balaji prabhu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்துல தேசிய முற்போக்கு திராவிட கழகம் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் வடிவேலு அவர்களை பற்றி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. அதாவது சின்ன வயசுல இருந்தே நானும் வடிவேலு அவர்களுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பார்த்தா மாமா மாதிரி நாங்க வந்து பழகிட்டு இருந்தோம். ஆனா சின்ன வயசுலயே வந்து எனக்கு ஒரு பெரிய துரோகமாக அதை நான் சந்திச்சுட்டேன். அதனால இப்போ இப்போ இனிமே நான் அரசியல்ல சந்திக்க போறதெல்லாம் எனக்கு பெரிய விஷயங்களா இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. என்ன பிரச்சனை சார்? எதனால வந்து துரோகம் அப்படின்ற ஒரு அது ஒரு பெரிய வார்த்தை அதை வந்து சொல்றாங்க. அது ஏற்கனவே விஜயகாந்த் அவர்களுக்கும் அவருக்கும் டேர்ம் சரியில்லைன்னு சொல்றாங்க. என்ன டேர்ம் சரியில்லை, என்ன காரணங்கள், அதை பத்தி சொல்லுங்க சார்.
விஜயகாந்துக்கும் துரோகத்துக்கும் ரொம்ப பொருந்தும். அதாவது விஜயகாந்தே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மனிதர். அதாவது வந்து எல்லாத்துக்கும் உதவி செய்யக்கூடிய, ஒரு இயல்பாகவே உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல மனிதர் தான் விஜயகாந்த்.
ம். ம்.
சினிமாவில் மட்டும் இல்லை, பல நேரங்களில் சினிமா இல்லாமல் அரசியல் அவர் வந்ததுக்கப்புறம் அரசியல் அவருடைய கட்சி சார்ந்தவர்களுக்கெல்லாம் பல விதமான உதவிகள் செஞ்சுருக்காரு.
ம்.
ஒரு காலத்தில் ரோகிணி லாட்ஜ்னு சொல்லுவாங்க, அங்கே பார்த்தீங்கன்னா டி நகரில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா எப்போவுமே சோறு உலை வந்து பொங்கிக்கிட்டே இருக்கும்.
ம்.
காரணம் என்னென்னா, சினிமாவில் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் அவங்க வந்து எப்பவும் பட்னியும் பசியுமா இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்தால் எப்போ வேணாலும் சாப்பிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து தொடர்ந்து வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டே இருந்தார். சினிமாவில் வந்து அந்த காலத்தில் விஜயகாந்த் வந்து பெரிய கோலோச்சி இருந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சினிமாவில் இருக்கிற கஷ்டப்படுறவங்க யார் போனாலும் வந்து உணவு வந்து எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இருபத்தி நாலு மணி நேரம் வந்து உணவு பொங்கி போட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சாப்பாடு போகிறதுல வந்து விஜயகாந்த் வந்து ரொம்ப ஆர்வம் எடுத்து நிறைய விஷயங்களை செஞ்சார். காரணம் என்னென்னா, ஆரம்பத்தில் அவர் ஒரு படத்தில், அதாவது முன்னுக்கு வராத காலகட்டத்தில் ஒரு படத்தில் நடிக்கும்போது அவர் சாப்பிட்றதுக்காண்டி தட்டு எடுத்திருக்காரு மத்தியானம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் வந்து ஹீரோயின் வந்துட்டாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கு விஜயகாந்த் சொல்லுவார், சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் சொல்லியிருக்காரு, யோ ஹீரோயின் வந்துட்டாங்கன்னு சொல்கிறேன், நீ வந்து சாப்பிட்டு வந்துருங்க வாயா அப்படின்னு இருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா சாப்பிடாம தட்டை வச்சுட்டு போயிட்டாராம். ஸோ இதெல்லாம் என் மனசில் வந்து காயமாக ஏற்பட்டுருச்சு. ஸோ அதனால் சாப்பாடை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் வந்து பாகுபாடு இல்லாமல் சாப்பாடு போடணும் அப்படின்னு வந்து அவருடைய நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு டாப் ஸ்டார் ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ஒரு இயக்குனருக்கும் ஒளிப்பதிவாருக்கும் என்ன சாப்பாடு போடுறாங்களோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடைநிலையில் இருக்கிற ஒரு லைட் மேன், ஒரு ப்ரொடக்ஷன் பாய் எல்லாருக்குமே போடுவாங்க. அந்த மாதிரி வந்து இந்த சாப்பாடுல வந்து சமத்துவம் கொண்டு வந்தது வந்து சினிமாவை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் தான். அது இல்லாமல் விஜயகாந்த் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா கூட இருந்த நிறைய பேரே பார்த்தீங்கன்னா அவருக்கு துரோகம் பண்ணிட்டாங்க. அவர் வந்து எதிர்கட்சி தலைவராலாம் வந்தார். ஆனால் பலர் வந்து அவரை வந்து நெஞ்சில குத்துறதுக்கு தைரியம் கிடையாது யாருக்குமே. அந்த அளவுக்கு வந்து ஒரு வீரன் விஜயகாந்த். ஆனால் பார்த்தீங்கன்னா முதுகுல பல பேர் குத்துன அந்த சரித்திரங்கள்லாம் உண்டு. அவரே வேதனைப்பட்ட சரித்திரங்கள்லாம் உண்டு. ஒரு நல்ல ஆளுமையான மனிதனை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ட்ரால் பண்ணி கேவலப்படுத்தி, அதாவது வந்து சங்கட சங்கடத்துக்குள்ளாக்குற ஒரு சூழ்நிலைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் தள்ளப்பட்டார். ஸோ இன்னைக்கு விஜயகாந்தோடைய மறைவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய மகன் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பிரபாகரன், அவர் வந்து நடிக்க வரணும்னு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
சில படங்கள்ல வந்து ஹீரோவா கூட நடிச்சிருக்காரு. பட் யாருமே வந்து விஜயகாந்துடைய மகனுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு தயார் இல்லை. ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா விஜய்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா செந்தூர பாண்டி மூலமா விஜயகாந்த் வந்து ஒரு பெரிய வெளிச்சத்தை கொடுத்தாரு. ஆனா இன்னைக்கு அவருடைய மகனுக்கு யாருமே வந்து சினிமா துறையினர் யாருமே வந்து கை கொடுக்கறதுக்கு முன்னுக்கு வரல, யாருமே விஜய் பிரபாகரனை ஊக்குவிக்கிறதுக்கு முன்னுக்கு வரல. அதனால வந்து இந்த வேதனைகள் அதை பத்தி அவர் விஜய் பிரபாகரன் சமீபத்துல பகிர்ந்திருக்காரு. அது இல்லாம பாத்தீங்கன்னா வடிவேலு பத்தி சொல்லும்போது நாங்க ஒரு மாமா அப்படின்னு தான் நாங்க பழகணும், அந்த அளவுக்கு நாங்க அன்பா பழகணும், ஆனா வந்து இப்படி ஒரு சங்கடத்துக்குள்ளாயிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் அவர் வேதனைப்பட்டு சொல்லியிருக்காரு.
ஓகே.
ஸோ வடிவேலு விஜயகாந்த் இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, என் ராசாவின் மனசிலே அந்த படத்துல தான் வடிவேலு வந்து முதல் தடவையா அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடிவேலு சின்ன சின்ன கதாபாத்திரங்களை நடிச்சுட்டு வர்றாரு. அந்த காலகட்டங்களில் வந்து கவுண்டமணியும் செந்திலும் காமெடியில வந்து கோலோச்சி இருக்காங்க. அப்போ வந்து சின்ன கவுண்டர் படத்துல இவங்க ரெண்டு பேரும் கவுண்டமணியும் செந்திலும் இருக்காங்க. வடிவேலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கதாபாத்திரம் ஆர் வி உதயகுமார் கொடுத்திருப்பாரு. அந்த படத்துல வடிவேலு வந்து நடிக்கும் போது விஜயகாந்த் வந்து தொடர்ந்து வந்து வடிவேலு வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருந்திருக்காரு, பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. ஒரு வேட்டி ஒரு சட்டை, அழுக்கு வேட்டி அழுக்கு சட்டை, இதை டெய்லி போட்டு வந்திருக்காரு வடிவேலு. டெய்லி வந்து அந்த படத்துல நடிச்சிருக்காரு. மறுநாளும் பார்த்தீங்கன்னா அதே போட்டு வந்திருக்காரு. ஸோ தொடர்ந்து ஒரு வாரம் வந்து விஜயகாந்த் வடிவேலை பார்த்துட்டு வடிவேலு கூப்பிட்டுருக்காரு, தம்பிங்க வாங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கேருந்து வரீங்க எந்த ஊரெல்லாம் கேட்டிருக்காரு. மதுரை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் ஒரே வேட்டி ஒரே சட்டையை போட்டு வரீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை சார் எங்கிட்ட அவ்வளோதான் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்போ விஜயகாந்த் என்ன சொல்லியிருக்காரு, அவருடைய உதவியாளரை கூப்பிட்டு இவருக்கு ஒரு ஆறு வேஷ்டி ஆறு சட்டை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா இயல்பாகவே உதவி செய்யக்கூடிய ஒரு மனிதர் தான் விஜயகாந்த். விஜயகாந்த் வந்து வடிவேலு வர காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோவா வளர்ந்துட்டாரு. ஓகேவா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது வடிவேலுக்கு உதவி செஞ்சாரு. ஸோ இப்படி இருக்கிற நிலைமையில பார்த்தீங்கன்னா வடிவேலும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த படங்கள் வந்து தொடர்ந்து வெற்றி படங்கள் கொடுக்குறாரு. காமெடி, அந்த காமெடிக்கு வந்து வடிவேலு அப்படின்னா அது வந்து யாராலையும் மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பாடி லாங்குவேஜ்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்கோர் பண்ணிட்டு போகக்கூடிய திறமையான காமெடியன் வடிவேலு. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ம் ம்
ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வளர்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வடிவேலுடைய மிகப்பெரிய ஒரு பங்களா சாலி கிராமத்துல வாங்குறாரு. அதுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா விஜயகாந்தனுடைய சகோதரியோட வீடு இருக்கு. ஸோ ஒரு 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 சூழ்நிலையில விஜயகாந்தனுடைய சகோதரியோட கணவர் வந்து இறந்து போயிடுறாரு.
ஓகே.
ஸோ வடிவேலு எங்கேயோ வெளியில போயிருக்காரு, நைட் லேட்டாக தான் வராரு. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கட்சிக்காரவங்க, விஜயகாந்த் வந்து அப்பயே கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ கட்சிக்காரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டமாக வந்துட்டாங்க. அதாவது விஜயகாந்தனுடைய சகோதரியுடைய கணவர் இறந்திருக்காரு அப்படின்னும் போது நிச்சயமாக கட்சிக்காரவங்க வரதானே செய்வாங்க.
கண்டிப்பா. ஆமா.
ஸோ அந்த மாதிரி கூட்டமாக கட்சிக்காரவங்க வந்துட்டாங்க. எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா காரை நிறுத்திட்டாங்க, பைக்கை நிறுத்திட்டாங்க, ஆட்கள் தம தம தமன்னு நிற்கிறாங்க. ஆனால் வந்து ரோடே பிளாக் ஆகி போச்சு. வடிவேலு அவர் கார்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு வராரு. இரவு நேரம் இரவு நேரத்துல வராரு அப்படின்னாலே அந்த சூழ்நிலையை நீங்க புரிஞ்சுக்கங்க, எந்த சூழ்நிலையில வடிவேலு வந்திருப்பாரு அப்படின்னு நான் வெளிப்படையா சொல்ல விரும்பல. ஸோ வந்து இறங்கும் போது பார்த்தீங்கன்னா அவருடைய ஆஃபீஸ்க்குள்ள போக முடியாம, அவருடைய வீட்டுக்குள்ள போக முடியாம காரெல்லாம் பிளாக் பண்ணி நிற்கிது. ஸோ வடிவேலு வந்து யாரா அப்படி காரெல்லாம் நிறுத்தியிருக்காங்க, ஏன்டா அவன் அப்படி இப்படின்னு வந்து பயங்கரமா வந்து சத்தம் போடுறாரு. விஜயகாந்த் ரசிகர்கள் வந்து வடிவேலு பார்த்து சொல்றாங்க என்னன்னா, அண்ணன் இந்த மாதிரி வந்து இறந்து போயிட்டாங்க, ஒரு ஒரு சாவு வீடா இருக்கு, அதனால நாங்கள் கொஞ்ச நேரத்தில் எடுத்துருவோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு. அதெல்லாம் நான் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, எட்ரா காரை அப்படிங்கிற மாதிரி ஒரு கலாட்டாகி விஜயகாந்தோடைய ரசிகர்கள் வந்து வடிவேலுவை அடிக்க போய் வடிவேலு வந்து போ போலீஸ் பாதுகாப்பு தேடி போறாரு. வடிவேலுக்கு வந்து அன்னைக்கு டிஎம்கே ஆட்சி நடந்துட்டு இருந்துச்சு, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இதெல்லாம் இல்லாம பாத்தீங்கன்னா வடிவேலு வீட்டினுடைய கண்ணாடியிலே உருவாக்கப்பட்ட அறை, அந்த கிளாஸ் டோர்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதுல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கல்லெல்லாம் எடுத்து அடிச்சதாகவும் பெரிய லெவல்ல வந்து விஜயகாந்தோடைய ரசிகர்களுக்கும் வடிவேலுக்கும் அன்னைக்கு வந்து ஒரு பெரிய எப்படி சொல்றது பெரிய சண்டை நடந்திருக்கு, தள்ளு முள்ளு அடிதடியெல்லாம் கூட நடந்திருக்கு.
ம். ம்.
ஸோ இது வந்து ஒரு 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 காயமா வந்து விஜயகாந்த் ரசிகர்கள் எடுத்துட்டாங்க. விஜயகாந்த் ரசிகர்கள் என்ன நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நம்ம அண்ணன் தான் வளர்த்து விட்டாரு, நம்ம அண்ணனை நம்ம அண்ணனை வந்து டிபெண்ட் பண்ணி தான் இவர் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில வளர்ந்தாரு, தொடர்ந்து நம்ம அண்ணன் வந்து அவருக்கு வாய்ப்புகள்லாம் கொடுத்தாரு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அண்ணனே வந்து இவர் எதிர்த்து பேசுறாரு அப்படிங்கிற ஒரு கோவம் வந்து விஜயகாந்த் ரசிகர்களுக்கு வடிவேல் மேல வர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப ஒரு ஸ்டேஜ் அதை வந்து அப்படியே வந்து அந்த பகை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாயிட்டே இருந்துச்சு. ஒரு அடங்கணும் அப்படின்னா அந்த நெருப்பு கங்கு அணையணும் அப்படின்னும் போது யாராவது வந்து அதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கறி எடுத்து போடுவாங்க, இன்னும் கொஞ்சம் பெட்ரோல் எடுத்து ஊற்றுவாங்க, ஸோ ஊதுவாங்க. இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அது பெருசாக புகஞ்சிட்டே இருந்துச்சு. ஸோ விஜயகாந்த் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு பேசாம தான் இருந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா வடிவேலு டிஎம்கேவோட சேர்ந்து அன்றைய காலகட்டத்தில் விஜயகாந்த் வந்து ரொம்ப மோசமான வார்த்தைகள், அதாவது வந்து தகாத வார்த்தைகள்லாம் சொல்லி வந்து பிரச்சாரம் பண்ணார். அதாவது கேப்டன்னா எந்த கப்பலுக்கு கேப்டனா, எதுக்கு கேப்டனு, அதாவது கப்பல் தண்ணியில போற கப்பலுக்கு கேப்டன்னா பரவாயில்ல, இவர் எப்பவுமே தண்ணியில இருக்காரு, அதனால இவர் கேப்டனா அப்படி இப்படின்னு சொல்லி மேடைகள்ல வந்து விஜயகாந்த் வந்து ரொம்ப கேவலமா தரக்குறைவா விமர்சனம் பண்ணி பேசினாரு. இன்னும் சொல்ல முடியாத வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி பேசினாரு. அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா விஜயகாந்த் ரசிகர்கள் கொந்தளிச்சாங்க. ஆனா வந்து விஜயகாந்த் வந்து மௌனம் காத்தார். ரசிகர்கள்ட்ட சொன்னாரு, அது சண்டையெல்லாம் போட வேணாம், விட்டுருங்க. அவர் வந்து
அந்த ஒரு நாள்ல அவருடைய ஸ்- வீட்டு முன்னாடி காரெல்லாம் நிறுத்தின ஒரே காரணத்துக்காக வடிவேலு அவர்களுக்கு வந்து விஜயகாந்த் மேல ஒரு கோபம் ஏற்பட்டுருச்சா, இல்ல வேற எதுவும் காரணங்கள் இருக்கா சார்? இந்த ஒரு இந்த பார்க்கிங்னு ஒரு படம் வந்தது இல்லையா சார், அந்த ஒரு பிரச்சனை அடிப்படையில இவ்வளவு பெரிய கோபம் வந்ததா, இல்ல இதை தாண்டி வேற எதுவும் கோவங்கள் எதுவும் இருக்குதா?
இல்ல வேற எந்த கோவமே கிடையாதுமா, இதுதான் வந்து ஆரம்ப புள்ளியா அமைஞ்சிச்சு.
ஓகே.
அந்த கார் வந்து முன்னாடி நிறுத்துறாங்க, அந்த இடத்துல ஏகப்பட்ட பேர் கார் நிறுத்தியிருக்காங்க. ஸோ வடிவேலுவோட கார் வந்து அவரோட வீட்டுக்குள்ள கொண்டு போக முடியல. அன்னைக்கு வந்து அவருடைய நிலைமை கிட்டத்தட்ட பன்னெண்டரை பதினொன்றரை மணிக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து தவ சில தவறான வார்த்தைகளை வந்து பயன்படுத்துறாரு. அங்க வந்து விஜயகாந்த் ரசிகர்கள் இருக்காங்க, அவங்க கோவப்படுறாங்க, பெரிய அடிதடி சண்டையாகுது, பெரிய எப்படி சொல்லு கல்லெல்லாம் எடுத்து அடி வடிவேலு வீட்டில் அடிக்கிறாங்க. ஸோ வடிவேலுக்கு இது வந்து ஒரு ட்ரிகரிங் ட்ரிகர் பாயிண்டா அமைஞ்சிருது. விஜயகாந்த் ரசிகர்களுக்கு இது ஒரு ட்ரிகர் பாயிண்டா அமைஞ்சிருது. ஸோ இது எப்படின்னா வடிவேலுக்கும் விஜயகாந்துக்கும் எந்த பகையும் கிடையாது. அடுத்த நாள் வடிவேலு விஜயகாந்த்கிட்ட போய் அண்ணன் இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு சூழ்நிலை இப்படி நடந்து போச்சு, அதை கடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா அது கடந்து போயிருக்கலாம்.
அது பேசிட்டாரு. ஓகே.
ஆனா வடிவேலும் அதை கடந்து போகிறதுக்கு விரும்பல. அதை வந்து அடுத்தடுத்து வடிவேலும் வந்து டெவலப் பண்றாரு. இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, அந்த கல் அடிக்கும் போது வடிவேலோட பொண்ணுக்கு வந்து காயம் பட்டுருச்சு, நெத்தியில காயம் பட்டுருச்சுன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஆனா அந்த மாதிரியும் பேசப்படுது. ஸோ இதெல்லாம் வந்து வடிவேலுக்கு வந்து பயங்கரமான கோவத்தை ஏற்படுத்திச்சுங்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த எலெக்ஷன் பிரச்சாரத்துல விஜயகாந்தை பத்தி மிக தவறா பேசினாரு. ஸோ அந்த பகை வடிவேலுக்கும் விஜயகாந்துக்கும் இருந்த பகை அது தீரவே இல்லை. விஜயகாந்த் இறப்பு வரைக்கும் அது தீரவே இல்லை. விஜயகாந்தனுடைய மரணத்துக்கு, அதாவது வந்து சாவுக்கு வந்து வடிவேலு வருவாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புலாம் இருந்துச்சு. ஆனா வடிவேலு வரல. வடிவேலு பொதுவா பாத்தீங்கன்னா யாருடைய மரணத்துக்கும் போறதில்லை. அவர் கூட நடிச்ச சக நடிகர்கள் உதவி கேட்டா அதுக்கு செய்யறது இல்லை. இப்ப போண்டாமணி
அதான் சார், அவரு நன்றி மறந்துருவாரு அப்படின்ற மாதிரி பல பேர் வந்து சொல்றாங்க. உண்மையிலுமே வடிவேல் வந்து நன்றி மறக்கக்கூடியவரா இல்ல எப்படி? அதை பத்தி
இல்ல, இது எப்படின்னாமா, இது சினிமா அப்படின்னும் போதுமா நீங்க வந்து வடிவேலுலாம் பாத்தீங்கன்னா ஒரு கண்ணாடி கடையில மதுரையில வந்து மீனாட்சி அம்மன் கோயில்ல வந்து வேலை பார்த்தவர், புரியுதா உங்களுக்கு? கண்ணாடியில கண்ணாடிக்கு ஃப்ரேம் போடுற கடை, அதாவது சாமி படத்துக்கெல்லாம் ஃப்ரேம் போடுவாங்கல்ல, அந்த கடையில வந்து வேலை பார்த்த ஒரு சாதாரண பையன் தான் வடிவேலு. சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த நகர்வுகள் வந்து பெரிய லெவல்ல வந்து வடிவேலுக்கு வந்து கிடைக்குது. பெரிய பெரிய படங்கள் வருது, அமையுது. ரஜினியோட நடிக்கிறாரு, கமலோட நடிக்கிறாரு, விஜய் அஜித்தோட நடிக்கிறாரு, எல்லா பிரபல நடிகர்களோடையும் நடிக்கிறாரு. வடிவேலுடைய காமெடி வந்து பெரிய லெவல்ல வந்து கொண்டாடப்படுது, ஒரு உச்சத்தை அடைகிறாரு. பணம் அப்படிங்கிறது ஒரு பொருட்டே இல்லாத அளவுக்கு பணத்தை சம்பாதிக்கிறாரு. சம்பாதிக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காவே வந்துருதுமா. சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா பணம் நிறைய வரும்போது, புகழ் நிறைய வரும்போது நிலை தடுமாறாம இருப்பாங்க, அதே மனநிலையில இருப்பாங்க. அப்படி நம்ம ஒரு உதாரணம் சொல்லணும்னா நம்ம ரஜினிகாந்தை சொல்லலாம். இவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டாரா இருக்காரு, அவருக்கு இல்லாத பணமா, அவருக்கு இல்லாத புகழா, எல்லாமே இருந்தும் கூட பாருங்களேன் அவர் நிதானமா இருப்பார். ஆனா அந்த மாதிரி நிதானங்கள் எல்லார்கிட்டையும் இருக்குமா அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். வடிவேல்லாம் பாத்தீங்கன்னா சினிமாக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அது ஒரு கிளாமரான ஃபீல்டு, கவர்ச்சியான ஃபீல்டு. இப்ப சும்மா ரோட்ல நடந்து போற வடிவேலுவை யாருமே கவனிச்சிருக்க மாட்டாங்க. மீனாட்சி அம்மன் கோயிலே பிரேம் கடையில வேலை பார்க்கும்போது அங்கிட்டு இங்கிட்டு நடந்து தான் போயிருப்பாரு, யார் அவரை கவனிச்சிருப்பாங்க? இன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வடிவேலு போனார்னா ஒரு முப்பது பேர், இருநூறு பேர், முந்நூறு பேர் வடிவேலு வடிவேலுன்னு போறாங்கல்ல. ஸோ இந்த புகழெல்லாம் என்னன்னா ஒரு சிலருக்கு போதையா மாறும். போதையா மாறி அதுவும் இல்லாம வேற சில பழக்கங்கள் பழக்கங்கள் சினிமாக்கு அடிமையாகி சினிமாக்குள்ள போகும்போது அந்த கிளாமரான ஃபீல்டுக்குள்ள நம்ம தான் எல்லாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிந்தனைகள் வந்து பல பேருக்கு வரும். அப்படி வந்த ஒரு நபர் தான் வடிவேலு. வடிவேலுவை பொறுத்த வரைக்கும் அவரோட பல பேர் வந்து நடிச்சிருந்தாங்க. அதாவது வந்து ஆரம்ப காலத்துல வந்து நிறைய நடிகர்கள் நடிச்சிருந்தாங்க. போண்டாமணிலேருந்து இன்னும் பலர் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், பாபா லட்சுமணன் அவங்க இவங்கன்னு. அவங்களுக்கெல்லாம் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மருத்துவ உதவி தேவைப்பட்ட போது கூட வடிவேலு வந்து உதவி செய்யலை. ஸோ வடிவேலு ஆஹ் எப்படி சொல்றது, அது அவருடைய மனநிலை அப்படி இருந்துச்சா இல்லை வந்து அப்படி சினிமாவில் வந்து அப்படி மாறிட்டாரான்னு தெரியல. ஆனால் கொஞ்சம் ஆட்டிடியூடா வந்து வடிவேலு மாறிட்டார். அது அது வந்து மறுக்கவே முடியாது. ஸோ அதனால வந்து விஜயகாந்துக்கு உள்ள விஜயகாந்துக்கும் வடிவேலுக்கும் உள்ள பகை இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு நிமிஷத்துல தீர்த்துட்டு போயிருக்கலாம். ஆனா வடிவேலு அதை தீர்க்க விரும்பல, அதை தொடரதான் விரும்பினார். அது தொடர்ந்து தொடர்ந்து வந்து கடைசி வரைக்கும் வந்து விஜயகாந்தே இன்னைக்கு மறைஞ்சிட்டாரு. இருந்தாலும் வடிவேலுக்கும் விஜயகாந்துக்கும் பகைங்கிறது வந்து அடுத்த ஜென்ரேஷனும் தொடருது. இங்கதான் பாத்தீங்கன்னா அவருடைய மகன் விஜய் பிரபாகரன் வந்து வேதனைப்பட்டு சொல்லியிருக்காரு. அதாவது நாங்க ஒரு மாமா மாதிரி நினைச்சோம், அவர் இப்படி பண்ணிட்டாருன்னு. ஸோ உண்மையாலுமே பாத்தீங்கன்னா ஏன் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜயகாந்தனுடைய படங்கள்ல வடிவேலு நடிக்கும் போது இந்த பசங்கள்லாம் சின்ன பசங்க, விஜயகாந்த் பசங்கள்லாம். ஸோ அப்படி இருக்கும்போது படப்பிடிப்புக்கு போயிருப்பாங்க. அங்க வந்து இவங்களோட விளையாண்டுருப்பாங்க, மாமா மாமான்னு விளையாண்டுருப்பாங்க, ஜாலியா இருந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நினைவுகள்லாம் வந்து அவங்களுக்கு இருந்திருக்கும் இருக்கும். அதை வந்து அவர் நினைவுபடுத்தி சொல்லியிருக்காரு. இனிமையாவது இந்த பஞ்சாயத்து, இவர் வந்து இப்போ வந்து விஜயகாந்த் மகன் சொல்லியிருக்கிற விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து அவருக்கு போய் ரீச் ஆகாமலாம் இருக்காது. இனிமையாவது வந்து அவர் வந்து விஜயகாந்த் அப்படின்ற ஒரு பெரிய மனிதர், அவர் நல்ல மனிதர் விஜயகாந்த், அதுல வந்து எந்த சந்தேகமும் கிடையாது.
அதான் சார், இப்ப திரை திரைப்படத்துறையில யாருமே வந்து விமர்சிக்காத, அதாவது எல்லாருமே வந்து விஜயகாந்த் அவர்களை வந்து பெருமையாக தான் வந்து பேசுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது வடிவே அவருடைய இறப்புக்கு வந்து வடிவேல் அவர்கள் வரல அப்படின்றதும் பேச பொருளா இருந்துச்சு. அதாவது ஒரு எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் ஒரு ஒரு நல்ல நிகழ்விலேயோ இல்லைன்னா ஒரு கெட்ட நிகழ்வுல வந்து ஒண்ணு சேரும் பொழுது அது வந்து சரியாயிரும் அப்படின்றது இருக்கு. ஆனா அந்த இடத்துலயுமே வ- வடிவேல் அவர்கள் வரல அப்படின்றதும் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லம்மா, இது எப்படின்னா ஒரு சிக்கலான சூழ்நிலைம்மா.
ம்.
விஜயகாந்தனுடைய மரணம்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய கல்யாண மண்டபத்துல கொண்டு போய் வச்சிருந்தாங்க பாடி. அங்க பாருங்க, அந்த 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 எப்படி சொல்றது, அந்த கோயம்பேடு ஹண்ட்ரட் ஃபீட் ரோடே இருக்கு பார்த்தீங்களா, சம்பிச்சு போச்சு.
ம்.
அதாவது வந்து எப்படி சொல்றது, அவர் ஒரு ஒரு நாட்டில் முதலமைச்சராக ஒண்ணுமே கிடையாது. இப்போ எம்ஜிஆர் இறந்தப்ப பெரிய கூட்டம் வந்துச்சு, ஜெயலலிதா இறந்தப்ப பெரிய கூட்டம் வந்துச்சு, கலைஞர் இறந்தப்ப பெரிய கூட்டம் வந்துச்சு. காரணம் என்னன்னா அவங்கெல்லாம் பல வருடங்களா வந்து இந்த நாட்டை ஆழ்ந்த ஒரு முதல்வர்களா இருந்தாங்க, ஒரு ஆளுமையான ஒரு ஆட்களா இருந்தாங்க சினிமால இருந்தாலும். ஆனா விஜயகாந்த் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நடிகரா இருந்தாரு, எதிர்கட்சி தலைவரா இருந்தாரு. அதை தவிர வேற எதுவும் அவர் வந்து பெருசா வந்து ஒரு பவர்ல இல்லாத ஒரு மனிதரா இருந்தா கூட அவருக்கு வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வந்தவாசியில இருந்து திருநெல்வேலியில இருந்து பாண்டிச்சேரியில இருந்து எல்லா பக்கம் பாத்தீங்கன்னா கூட்டம் திப்பு திப்பு திப்புன்னு வந்தாங்க.
ம், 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 ம்.
ஸோ அப்படி மிகப்பெரிய ஒரு கூட்டம் கிரௌடு இருக்கு பாத்தீங்களா. அந்த கிரௌடுக்கும் நடுவுல வடிவேலு வந்தா அது ஆபத்து தான்.
ம்.
வடிவேலு மேல பயங்கரமான கோபத்துல இருக்காங்க விஜயகாந்த் ரசிகர்கள். ஸோ இப்ப வந்து அவருடைய மரணத்துக்கு வடிவேலு ஒருவேளை வந்தா நிச்சயமா அது வந்து பாதுகாப்பு பிரச்சனையெல்லாம் வரும். அதனால வந்து வடிவேலு அதன் காரணமா அதை தவிர்த்திருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ விஜய் வந்தப்பே பார்த்தீங்களா, சில சில விசபிகள் வந்து ஏதோ வந்து செருப்பெல்லாம் வந்து விஜய் மேல தூக்கி எறிஞ்சாங்க, நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா.
ஸோ அதெல்லாம் நடந்துச்சு. விஜய் விஜய்க்கே இந்த நிலைமை, அதாவது விஜய்க்கும் விஜயகாந்துக்கும் எந்த பஞ்சாயத்துமே இல்லை. ஆரம்பத்துல வந்து விஜயோடைய படத்துல வந்து விஜயகாந்த் நடிச்சாரு செந்தூர பாண்டியில, விஜய்க்கு ஒரு வெளிச்சம் கொடுத்தாரு. ஆனா விஜய் வந்து அதுக்கப்புறம் விஜயகாந்தை கண்டுக்கல அப்படிங்கிற ஒரு பேச்சு மட்டும்தான் இருந்துச்சு. அப்படியும் பாத்தீங்கன்னாலே விஜய்க்கு பிரச்சனை வந்துச்சு. ஸோ வடிவேல்லாம் வந்தா ரொம்ப பிரச்சனையா இருக்கும், அதனால அவர் தவிர்த்திருப்பார்.
ஓகே சார், வடிவேலு அவர்களுக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையை பத்தி எங்ககிட்ட தெளிவாக உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.